அனைவருக்கும் இனிய புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள். என்னுடைய பதிவுகளை உடனுக்குடன் பார்த்து பலன் பெறுவதற்கு Vijayakumar Astro சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. இந்த பதிவானது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை தினம் பிறக்கின்றது. அதாவது நாளைய தினம் ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கூட்டு எண் ஒன்று என்ற எண்ணில் தோன்றும் இந்நாள் சகல சௌபாக்கியங்களையும் அள்ளித்தரக்கூடியதாக சூரியனும் சந்திரனும் என்று மாபெரும் கிரகங்களினுடைய அமைப்பில் பிறக்கும் இந்த நாளில் ஒரு சிறு பரிகாரங்களை செய்தால் நான் சொல்லும் நட்சத்திரக்காரர்களும் ராசிக்காரர்களும் ஏனைய பன்னிரண்டு ராசிக்காரர்களும் நன்மை பெற முடியும் இந்த ஆண்டு முழுவதும் என்பதற்காக பதிவுதான் இது. ஃபர்ஸ்ட் ஒன், கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்கள் சூரியனுடைய சொந்த நட்சத்திரக்காரர்கள், சிம்மராசிக்காரர்கள். இவர்களெல்லாம் நாளைய தினம் சிவாலயத்துக்கு சென்று கோதுமை வைத்து பத்து நெய் தீபங்களை, அதாவது பத்து அகல் விளக்கு நெய்யிட்டு ஏற்றி செந்தாமரை மலர் வைத்து வழிபட்டு வருவது உங்களுடைய தோல்விகளை அனைத்தும் வெற்றிகளாக மாற்றக்கூடியதாக இருக்கும். அதே போல வற்றாத பணவரவும் அரசு வேலைக்காக, குறிப்பாக இதுதான் சொல்ல இந்த பதிவே, அரசு வேலைக்காக முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களும் தேர்வு எழுத தயாராக உள்ளவர்களும் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. நிச்சயமா நீங்க நினைச்ச பிரார்த்தனையை கடவுள் நிறைவேற்றி கொடுப்பார், அரசு பணி கிடைக்க செய்வார். அதே போல அரசு மற்றும் அரசாங்கம் சார்ந்த போட்டித் தேர்வுகளிலும் நீங்கள் வெற்றி பெற முடியும். அரசு சார்ந்த விஷயங்கள் ஏதேனும் உங்களுக்கு ஆக வேண்டி இருந்தால் இந்த பரிகாரம் செய்தால் அவையும் இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு ஒவ்வொரு நிலையிலும் வெற்றி தரக்கூடியதாக இருக்கும். அதே போல் அடுத்தது சந்திர பகவானினுடைய ஆதிக்கம், அதாவது திங்கட்கிழமை நாளில் இந்த புது இயர் பிறக்கிறதுனால சக்கரை பொங்கல் வைத்து சந்திர பகவானுக்கு நாளைய தினம் சிவாலயத்துக்கு சென்று அம்பிகைக்கும் சந்திர பகவானுக்கும் சக்கரை பொங்கலை நைவேத்தியமாக செய்து அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு தானமாக செய்யுங்கள். வெண்தாமரை மலரை வாங்கி சென்று சந்திர பகவானுக்கு வைத்து இரண்டு நெய்யிட்ட அகல் தீபங்களை ஏற்றி உங்களுடைய பிரார்த்தனையை தெளிவாக வையுங்கள். பனிரெண்டு ராசிக்காரர்களும் நினைத்தவை அனைத்தும் வெற்றி பெறும் இந்த ஆண்டு முழுவதும். அதே போல சந்திர பகவானினுடைய நட்சத்திரமான ரோகிணி, அஸ்தம், திருவோணம் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் ரிஷபராசி, கடகராசி இவங்களுக்கும் ஒரு சிறப்பான ஒரு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய ஆண்டாக இது இருக்கும் என்பதில் ஐயமில்லை. ஏனென்றால் திங்கட்கிழமை நாளில் பிறப்பதனால் சந்திர பகவான் உச்சம் பெறக்கூடிய ராசி ரிஷபம், ஆட்சி பெறக்கூடிய ராசி கடகம். அதே போல சந்திர பகவானின் மூன்று நட்சத்திரமான ரோகிணி, ஹஸ்தம், திருவோணம் இவர்களுக்கெல்லாம் மிகவும் சீரும் சிறப்புமாக இந்த ஆண்டு முழுவதும் இருக்கும். ஸோ நாளை காலை அம்பிகையையும் சந்திர பகவானையும் வழிபாடு செய்யுங்கள். உங்களுக்கு சிறப்பான முன்னேற்றத்தை தரக்கூடிய வருடம். தனவரவு சிறப்பாக இருக்கும், வேலைவாய்ப்பு சிறப்பாக இருக்கும், உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும், உறவுகள் அனைத்தும் உங்களை தேடி வரும், உங்கள் உதவியை நாடி வரும் என்பதில் ஐயமில்லை. ஸோ இந்த எளிய பரிகார முறையையும் இந்த எளிய வழிபாட்டு முறையும் நாளைய தினம் செய்யுங்கள். நன்றி.